நம்முடைய பராசக்தி இருக்கிறாளே, அவள் செய்த தவம் என்ன தெரியுமா? இறைவனுடைய ஒரு பாகத்துள் இடது பாகம் முழுவதும் சிவனுடைய பாதியாக மாற வேண்டும் என்று நினைத்தாள். நான் சிவத்தோடு இந்த சக்தி இணைய வேண்டும் என்று தவம் செய்தாள். எத்தனை ஆண்டுகள், ஆண்டுகள் அல்ல யுகங்கள், எத்தனை யுகங்கள், யுகங்களுக்கு கணக்கில்லை. அவள் தவம் செய்து கொண்டே இருந்தால் தவத்தின் விளைவினால் கூட சிவம் மனம் இறங்கவில்லை. கடும் தவம் செய்தாள். பிறகு என்ன தெரியுமா செய்தாள்? சிவலிங்கத்தை யுகங்களாக பல யுகங்களால் கண்ணீரால் அபிஷேகம் செய்தாள். தண்ணி எடுத்து அபிஷேகம் செய்யல, இரண்டு கண்களில் இருந்து கண்ணீரை ஊற்றி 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 இறைவனுக்கு அபிஷேகம் செய்தாள் அன்னை பராசக்தி. அப்படி அபிஷேகம் செய்ததனால் அந்த சிவலிங்கமே கண்ணீர் லிங்கமாக மாறிவிட்டது. அந்த கண்ணீர் லிங்கமாக மாறியது எங்க இருக்கிறது தெரியுமா? நீங்க கேட்டீங்கன்னா ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. நம்ம திருச்செங்கோடு மலையிலே அர்த்தநாரீஸ்வரர் கோயிலிலே தங்க பிளேலையிலே அந்த கண்ணீர் லிங்கம் இருக்கிறது. அங்கேதான் அன்னை செய்த அந்த லிங்கம் இருக்கிறது. நீங்க நினைச்சீங்கன்னா ஆச்சரியப்பட்டுருவீங்க, யாருக்குமே தெரியாத ரகசியம் இது. அந்த கண்ணீர் லிங்கத்தை நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பார்க்கலாம் முடியாது. மார்கழி மாதம் 30 நாட்கள் மட்டும்தான் அதை பார்க்க முடியும். அதிகாலை 3 மணியிலிருந்து 5 மணிக்குள் ஆச்சாரிய பெருமக்கள், சிவாச்சாரிய பெருமக்கள் அந்த பேழையை திறப்பார்கள். அதற்கு தீபாராதனை எல்லாம் காட்டிவிட்டு சூரிய ஒளி வருவதற்குள் அந்த பேழையை மூடி விடுவார்கள். ஏனென்றால் அது கண்ணீரால் செய்யப்பட்டதனால், அது மகத்துவம் மிக்க லிங்கம் என்பதனால் அதற்கு அத்தகைய மரியாதை. உலகத்திலேயே பராசக்தி கண்ணீரால் அபிஷேகம் செய்த லிங்கம் நம் திருச்செங்கோட்டில் இருக்கிறது. நீங்க பார்க்கணும்னா போய் இந்த 3 4 நாளைக்குள்ளார போய் பார்த்துட்டு வந்துருங்க. உங்க வாழ்க்கையில பெரும் மாற்றம் ஏற்படும். அப்படிப்பட்ட அற்புதமான ஆலயம் நம்முடைய திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம். காலையில 3 மணிக்கு, நாளைக்கு நான் போக போறேன், காலையில நான் போக போறேன். அவ்வளவு சக்தி மிக்க நம்முடைய ஆன்மீக திருத்தலங்கள் ஒவ்வொன்றையும் சொல்லிக்கிட்டே போலாம். அதே மாதிரி புஞ்சி கஸ்தலை காற்றினாலே தவம் செய்தாள், காற்றை சுவாசித்து தவம் செய்தாள். அன்பிற்கினிய பெருமக்களை, அந்த தவத்தின் விளைவாக பிறந்த பிள்ளைதான் அனுமன்.
அந்த தவத்தின் விளைவாக அவளுக்கு எப்படி ஒரு பிள்ளை பிறந்தது தெரியுமா? சாதாரணமா அந்த பிள்ளை பிறந்துடல. அவள் தவம் செய்து கொண்டிருந்தால் இதே நேரத்தில் அயோத்தியில தசரதன் புத்திர காமேஷ்டி யாகம் செய்து கொண்டிருந்தான். இங்க புஞ்சிகஸ்தலை தவம் செய்து கொண்டிருக்கிறாள். அயோத்தியில தசரதன் புத்திர காமேஷ்டி யாகம் செய்து கொண்டிருக்கிறான். புத்திர காமேஷ்டி யாகத்தின் விளைவாக அவனுக்கு ஒரு பாயசம் கிடைக்கிறது. அந்த பாயசம் கிடைத்தவுடன் தசரதன் மூவரையும் அழைக்கிறான். கோசலை, கைகேயி, சுமத்திரை மூவரையும் அழைத்து அந்த அமிர்த கலசத்தை மூவருக்கும் சரிபாதியாக பங்கிட்டு கொடுத்து நீராடிவிட்டு, சரயு நதியிலே நீராடிவிட்டு வசிட்டரை வணங்கி அந்த அயோத்தியினுடைய ரகுவம்சத்தினுடைய குலதெய்வமாக இருக்கக்கூடிய அரங்கநாதரை வணங்கி இந்த பாயசத்தை அருந்துங்கள் என்று வசிட்டர் சொல்கிறார். வசிட்டர் தானே குலகுரு. இந்த கதையெல்லாம் தெரிந்த புராணத்தில் தெரியாத பகுதிகள். உடனே மூவரும் செல்கிறார்கள். கோசலையும் கைகையும் தங்கள் பங்கை எடுத்துக்கொண்டு செல்கின்ற போது சுமத்திரை ஒன்றை மனதில் நினைக்கிறாள். என்ன நினைக்கிறாள்னா, கோசலை மூத்த அரசி, பட்டத்து அரசி, அவளுடைய பிள்ளைக்கு தானே அரசாட்சி கிடைக்கும் என்று நினைக்கிறாள். அப்படியே அவள் விட்டு கொடுத்தால் கூட கைகேயி ஒரு வரம் வாங்கி இருக்கிறாள், என் பிள்ளைக்கு தான் அரசாட்சி என்று. ஆகவே ஒன்று கோசலைக்கு கிடைக்கும் அல்லது கைகேயி பிள்ளைக்கு கிடைக்கும், எனக்கா கிடைக்கப் போகிறது என்ற எண்ணம் அவளுக்கு வருகிறது. என் பிள்ளைக்கா அரசாட்சி கிடைக்கும் என்ற எண்ணம் வருகிறது சுமத்திரைக்கு. அந்த எண்ணத்தோடே வந்தவள் மாடத்திலே அந்த பாயச கிண்ணத்தை வைத்து விடுகிறாள். அந்த பாயசத்தை வைத்து விட்டு இப்படி திரும்பி இப்படி பார்க்கிறாள், பாயச கிண்ணம் காணவில்லை. எவ்வளவு யாகம் செய்து எப்படி கடினமாக முயற்சி செய்து கிடைத்ததல்லவா அந்த பாயசம், அது காணவில்லை என்று சொன்னால் எப்படி எல்லோரும் எப்படி தூற்றுவார்கள் என்று மனம் வருந்துகிறாள் சுமத்திரை. அவர்கள் நீராடி விட்டு வருகிறார்கள். யாரு? கோசலையும் கைகேயும் நீராடிவிட்டு வருகிறார்கள். இங்கே சுமத்திரை அழுது கொண்டிருக்கிறாள். கவலைப்படாதே, யாரிடத்திலும் சொல்லிவிடாதே, உபாயம் செய்கிறோம் என்று சொல்லி கோசலை தன் பங்கிலிருந்து பாதியும் கைகேயி தன் பங்கிலிருந்து பாதியும் இரண்டு பேரும் பிரித்து ஒரு பங்கை சுமத்திரைக்கு கொடுக்கிறார்கள். அதனால்தான் அவளுக்கு லக்குவணனும் சத்ருக்கணனும் என்று இரண்டு பேர் பிறக்கிறார்கள். இப்ப இந்த பாயச கிண்ணத்தை எடுத்துக்கிட்டு பருந்து போயிடுச்சு. அதோட அந்த கதை முடிஞ்சு போச்சு. அது எங்க கொண்டு போச்சு என்ன? இப்ப புஞ்சிகஸ்தலைக்கு அவள் தவம் செய்ததன் விளைவாக இங்க பிள்ளைங்க பிறந்துட்டாங்க. அங்க புஞ்சிகஸ்தலைக்கு அனுமன் பிறந்து விட்டான். பிறந்த உடனேயே குழந்தை விடுவிடுவென்று வளர்கிறது. வளர்ந்த குழந்தை ஆகாயத்திலே சூரியனை பார்த்து அது கனி என்று நினைத்து கொண்டு தாவி பறக்கிறது. வாயு புத்திரன், சிவன் அம்சம், பெரும் ஆற்றல் படைத்தவன் ஆகாயத்திலே பறக்கிறான். அதே நேரத்தில் ராகுவும் அந்த சூரியனை பிடிப்பதற்கு வருகிறான். கிரகணம், அந்த நேரத்தில் கிரகணம் துவங்குகிறது. ராகுவும் ஒரு பக்கம் வேகமா வராரு, இந்த பக்கம் சின்ன பிள்ளை ஆஞ்சநேயரும் வேகமா போறார். ரெண்டு பேருமே போறாங்க. ராகுவை முந்தி கொண்டு அனுமன் போகிறான். அப்படியே ராகு திகைத்து போய் நிற்கிறான். என்னடா அது இவ்வளவு வேகமா ஒரு குழந்தை போகுதே அப்படின்னு அவன் அப்படியே திகைத்து போய் நிற்கிறான். போன குழந்தை முழுங்கிடுச்சுங்க. எதை முழுங்கிடுச்சு? சூரியனையே முழுங்கிருச்சு. அண்ட சராசரங்களின் இயக்கம் அனைத்தும் நின்று விட்டது. வித்தாகி முளையாகி விளைவதாகி விளைவிக்கும் பொருளாகி மேலுமாகி கொத்தாகி பயனாகி கொள்வோனாகி குறைவாகி நிறைவாகி குறைவில்லாத சத்தாகி சித்தாகி இன்பமாகி சதாநிலையாய் எவ்வுயிருக்கும் சாட்சியாக இருப்பவன் சூரியன். நமக்கு சாட்சி யாரும் பார்க்கலன்னு நினைக்கவே கூடாது. நம்ம செய்யற தவறுகளையோ நம்ம செய்யற நன்மைகளையோ யாரும் பார்க்கலன்னு நம்ம நினைக்கவே கூடாது. சாட்சியாக சூரியன் இருக்கிறான். சூரியனை முழுங்கிட்டா பிரம்மா என்ன பண்றதுன்னு தெரியல, படைப்பு தொழில் நின்று போய் விட்டது. அலறி அடிச்சுக்கிட்டு வராரு பிரம்மா. வந்து குழந்தாய் குழந்தாய், கனியை விழுங்கி, அவன் கடிச்சு சாப்பிடல, நல்ல வேலை. எதை? சூரியனை கடிச்சு சாப்பிடல, சாப்பிட்டிருந்தா ஏப்பம் விட்டு ஜீரணம் பண்ணி இருப்பான். முழுங்கிட்டான். குழந்தாய் குழந்தாய், தயவு செய்து அந்த சூரியனை உமிழ்ந்து விடுப்பா, உமிழ்ந்து விடு. ரொம்ப டேஸ்டா இருக்கு, சுவையான கனி இந்த கனி. இந்த கனியை நான் சாப்பிட்டது போல வேற எந்த கனியும் சாப்பிட்டதில்லை. உடனே பிரம்மா சொன்னார், இதை விட சுவையான கனிகள் உனக்கு கிடைப்பதற்கு நான் ஏற்பாடு செய்கிறேன், உமிழ்ந்து விடு. அப்படியா, சரி என்று அந்த குழந்தை ஏற்றுக்கொண்டவுடன் ஒரு பெரிய ரத்தன மாலையை கழுத்திலே அணிவிக்கிறார் பிரம்மா. அணிவித்து சொன்னார், குழந்தாய், இந்த ரத்தன மாலையை நீ அணிந்து கொண்டால் சுவையான பழங்கள் மட்டுமே உன் கண்களுக்கு தெரியும், அந்த கனியை நீ உண்டு பசியாறலாம். ஆனால் இந்த மாலை உன் கழுத்தில் இருப்பது யாருடைய கண்களுக்கும் தெரியாது. இந்த மாலையை பார்த்து யார் உன்னிடத்திலே இந்த ரத்தன மாலை அழகாக இருக்கிறதே என்று யார் கேட்கிறாரோ அவர்தான் மூல பரம்பொருள் என்பதை நீ உணர்ந்து கொள் என்று பிரம்மா வரம் கொடுக்கிறார். சூரியன் உலகத்திலே தன்னை விட பெரியவன் எவனும் இல்லை என்று நினைத்து கொண்டிருந்தான் அல்லவா? அந்த சூரியன் வெளியே வந்தவுடன் இந்த சிறு பிள்ளையின் ஆற்றலை பார்த்து வியந்து, அப்பா என்னை விழுங்கினாய், ஆனால் உமிழ்ந்து விட்டாய், உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று சூரியன் கேட்டான். எனக்கு நீங்கள் ஞானத்தையும் கல்வியையும் போதிக்க வேண்டும் என்று அந்த குழந்தை கேட்டது. இங்க ராகு ஓடி வந்தானே, அவன் பார்த்து வியந்து சொன்னான், அப்பா உலகத்திலேயே நான் தான் சூரியனையே பிடித்து விழுங்குகிறேன் என்று ஆணவத்தோடு இத்தனை காலம் இருந்தேன், என் ஆணவத்தை நீ அடக்கிவிட்டாய், அதனால் உனக்கு நான் ஒரு வரம் தருகிறேன். என்ன தெரியுமா? எனக்கு பிடித்தமான தானியம் உளுந்து, அந்த உளுந்திலே யாரெல்லாம் வடையை செய்து உனக்கு கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு நான் எந்த தீங்கும் செய்ய மாட்டேன் என்று ராகு வரம் கொடுத்தார். அதனால தான் நம்ம உளுந்து வடை அவருக்கு கொடுக்குறோம். உளுந்து வடையில மாலை. இப்போ இதுல நீங்க இந்த மூணு விஷயத்துல ஒரு உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். சூரியன் நினைத்தான், என்னை விட இந்த உலகத்தில் அளப்பரியவன் யாரும் இல்லை என்று ஆணவத்தோடு இருந்தான். பிரம்மா நினைத்தான், படைப்பதிலே என்னை விட்டால் வேறு யாரும் இல்லை, என் தொழில் என்றும் தடைபடாது என்று நினைத்தான். ராகு நினைத்தான், சூரியனையே நான் விழுங்குவேன், என்னை விட வேறு யாரும் இல்லை என்று நினைத்தான். ஆனால் இந்த மூன்று பேரினுடைய ஆணவத்தை ஒரு சிறு பிள்ளை ஆஞ்சநேயர் அடக்கினார். அது ஆஞ்சநேயருடைய பராக்கிரமமா என்று கேட்டால் புஞ்சிகஸ்தலையினுடைய தவம்.